இந்த நீங்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபடும் இந்த இடமானது அனுமதிக்கப்படாத இடத்தில் நடந்து வருவதாக.
ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து தூய்மை பணியாளர்கள் அவங்கள வந்து நிரந்தரப்படுத்துறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த அரசு
நாங்கள் யார் கட்சி சாப்பிட்டா ஸ்டாலின் ஐயா கொடுத்தா நாங்கள் சாப்பிட்டோன்னு பெருமையாக சொன்னோம். ஆனால் இன்னைக்கு எங்கள் வாழ்வாதாரமே நடு ரோடுன்னு வரும்போது அவரை நாங்கள் எப்படி பெருமையாக பேச முடியும் சொல்லுங்க? எங்கள் உழைப்போர் உரிமையே இதுதான்.
இப்போ அவங்கள வந்து தனியாருக்கு நாங்கள் கொடுத்துட்டோம், நீங்கள் அங்கே தான் போகணும்னு சொன்னதுனால 1ஆம் தேதியிலேருந்து வேலை நிறுத்த ப்ரொட்டஸ்ட் வந்து ரிப்பன் பில்டிங் முன்னாடி நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அங்கே வராமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த குழுவில் சில பேரை அவருடைய பனையூரில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு பேசியிருந்தார்.
விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இந்த சந்திப்பு எப்போது எங்கே நடைபெற இருக்கிறது?
வந்தேரிகளை மாளிகைகளில் வைத்தீர்கள், பூர்வ குடிகளை மலக்குழியில் தள்ளினீர்கள். கொரோனா தாக்குதல் எவ்வளவு பெரிய கொடிய விஷயத்தை கக்கியது. முன்களப் பணியாளர்கள் எவ்வளவு பாதிப்படைந்திருப்பார்கள், எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கும் வர்தா புயலை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கன்று வாங்குவதில் கொள்ளை, நடுவதில் கொள்ளை, வளர்ப்பதில் கொள்ளை, ஒடிஞ்சு விழுந்தா அதிலும் கொள்ளை. எம்முடைய தாய்மார்கள் ரிப்பன் மாளிகைக்கு முன்னால் போராடுகிறார்கள்.
வந்தனா வேலை கண்டிப்பா நிரந்தரப்படுத்துறேன், நான் வந்து செய்யறேன் அப்படின்னு நல்லா செய்யறேன். அவங்க அப்பா இருக்க ஆட்சியில அப்படியே செஞ்சனால இப்ப நாங்க நம்பி ஓட்டு போடும். இப்ப அவங்க ஓட்டு போடுறதுக்கு இந்த நியாயமா நடந்துக்கல அவர்.
சேகர் பாபுக்கும் மரியாதைக்குரிய மேயர் தங்கை பிரியாவுக்கும் நான் ஒரு சவால் விடுறேன். ஒரே ஒரு நாள் வாங்க வீதி கூட்டுவோம், நானும் வர்றேன்.
அமைச்சரை கூப்பிடுறீங்க, மேயரை கூப்பிடுறீங்க,
ஏன் செய்யக்கூடாதா? வானத்திலிருந்து குதித்து வந்தவர்களா?
ஓட்டுன்னா வருவாங்க. ஓட்டு வாங்குற நேரத்துல அப்போ பரப்புரைக்கு வரும்போது பண்ணுவாங்க. இப்போ எப்படி பண்ணுவாங்க?
பண்ண மாட்டாங்கல்ல. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அமைச்சர் பதவி, மேயர் பதவி? ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இவருடைய நிறுவனம் தான் இப்போ இங்கே குப்பை எழுவதற்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
அக்ரிமெண்ட் போட்டு
ஏதாவது இதில் ஊழல் பண்ணுவாங்கன்னு நான் இப்போ உங்களுக்கு ஒரு பட்டியல் விடுறேன். இப்போ இன்னொரு செய்தி என்னன்னா, ஒரு நாளைக்கு 753 ரூபா சம்பளம். யாருக்கு?
இப்ப இருக்கக்கூடியவங்களுக்கு
அல்றவங்களுக்கு. ஒரு வருஷத்துக்கு 55 கோடி தான் செலவழிக்க போகிறாங்க. 271 கோடி இவங்க ஒதுக்கியிருக்கிறாங்க ஒரு மாதத்துக்கு. இப்போ அயோத்தி ராமரெட்டியை உள்ளே கொண்டாந்து இறக்குனது யாருன்னா சேகர் பாபு. ஏன் சேகர் பாபு இறக்குறாரு? ஒரே சமூகம். சேகர் பாபு இங்கே உள்ளவரா? தமிழரா?
தெலுங்கர்
ஏற்கனவே 179 கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக அந்த அயோத்தி ராமரெட்டிக்கு வழக்கு இருக்கிறது.
வழக்கு இருக்கு.
அவர் இங்கே வந்து கொள்ளையடிக்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? இதுவரை 12,000 புகார்கள் அந்த பணியாளர்களே கொடுத்துருக்காங்க. ராம்கி நிறுவனம் டெண்டர் எடுத்த இடங்கள்ல வேலை செஞ்சவங்க. இவங்க ரெண்டு கோரிக்கை வைக்கிறாங்க. ஒன்று, தனியார் நிறுவனத்தில் நாங்கள் பணி செய்ய முடியாது, பணியை நிரந்தரமாக. இதில் என்ன அரசுக்கு இடிக்குது? இப்போ என்ன இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் உயர்நீதிமன்றம் அவர்களை அப்புறப்படுத்த சொல்லியிருக்கிறது. ராசரத்தின ஸ்டேடியத்தில் போய் போராடுங்கன்னு. அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே கொண்டே போராடினா அது என்ன போராட்டமா என்ன?
நேயர்களுக்கு வணக்கம். நம்மிடையே இணைஞ்சிருக்கிறாங்க தமிழ் தேசிய பற்றாளர் திரு முகின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து தூய்மை பணியாளர்கள் அவங்கள வந்து நிரந்தரப்படுத்துறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த அரசு இப்போ அவங்கள வந்து தனியாருக்கு நாங்கள் கொடுத்துட்டோம், நீங்கள் அங்கே தான் போகணும்னு சொன்னதுனால 1ஆம் தேதியிலேருந்து வேலை நிறுத்த ப்ரொட்டஸ்ட் வந்து ரிப்பன் பில்டிங் முன்னாடி நடத்திட்டு இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் அங்கே வந்து கூட்டம் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து பல கட்சியினர் அவங்களுக்கு போய் பேச்சுவார்த்தை பேசிட்டு வந்திருக்கிறாங்க, நாங்கள் உங்களோட உறுதுணையாக இருக்கிறோன்னு. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அங்கே வராமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த குழுவில் சில பேரை அவருடைய பனையூரில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு பேசியிருந்தார். ஆனால் இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் சைட்லேருந்து நீங்கள் வேலைக்கு முதல்ல வந்து சேருங்க அப்படின்றது மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர்த்து நாங்கள் உங்களை வந்து தனியாருக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது ஏன்? இதில் என்ன அரசியல் அடங்கியிருக்கு?
வந்தேரிகளை மாளிகைகளில் வைத்தீர்கள், பூர்வ குடிகளை மலக்குழியில் தள்ளினீர்கள். திராவிட மாடல் ஆட்சி, திசைகள் நான்கும் நாரும் காட்சி. வெக்கமாக இருக்குது. தமிழ்நாட்டில் நாம் ஏன் வசிக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு யோசித்து பார்க்க விடக்கூடிய அளவிற்கு இந்த அரசு தரிகட்டத்தனமாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைகிற நாள் நாளை மறுநாள். சுதந்திரம் கிடைத்ததா, சரியானதாக இருக்கிறதா என்றால், இன்றைக்கும் இந்தியாவை விட்டுருங்க, தமிழ்நாட்டு வீதிகளில் இரட்டை கோலை முறைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. செருப்பை கலட்டி கையிலே பிடித்து நடக்கக்கூடிய அவலங்கள் நடக்கிறது. வேட்டியை இறக்கிவிட்டு பூமி கூட்ட விட்டு அழகு பார்க்கிற சமூகத்திற்கு முன்னால் அடிமையாகி நடக்கிற காட்சிகள் தொடர்கிறது. தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்ட போதெல்லாம் எட்டி நின்று உள்ளங்கையில் தண்ணி ஊற்றுகிற போது நக்கி குடித்த சமூகம் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என்ன சுதந்திரம்? கொரோனா தாக்குதல் எவ்வளவு பெரிய கொடிய விஷயத்தை கக்கியது. இந்த முன்களப் பணியாளர்கள் எவ்வளவு பாதிப்படைந்திருப்பார்கள், எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கும் வர்தா புயலை நாம் யோசித்து பார்க்க வேண்டும்.
வர்தா புயல் இல்லை, இப்போ சாதாரணமாகவே வந்து நம்மளுடைய பருவ மழையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கான ஒரு பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்துது. எல்லா இடத்துலையும் மரம் விழறது, தண்ணி.
உங்களுக்கு தூங்கா வாகையை ஏன் நட்டாங்க? சென்னை மாநகராட்சி முழுவதும் தூங்கா வாகைகள் நடப்பட்டது. மரமாக பயன்படுகிறதா? எரிப்பதற்கு பயன்படுகிறதா? இலைகள் உரத்துக்காக பயன்படுகிறதா? நறுமணம் வாய்ந்த மரமா? ஏன் அதை நட்டார்கள்? கொள்ளையடிப்பதற்கு. கன்று வாங்குவதில் கொள்ளை, நடுவதில் கொள்ளை, வளர்ப்பதில் கொள்ளை, ஒடிஞ்சு விழுந்தா அதிலும் கொள்ளை. வேப்ப மரம் ஒடியுமா? கொன்னை மரம் ஒடியுமா? அந்த மரம்லாம் ஒடிஞ்சா காசு பார்க்க முடியாது, அடிக்கடி ஒடியாது. தூங்காவாகை ஒடிஞ்சா காசு பார்க்கலாம். வெட்டுறதுக்கு கூலி, அள்ளுறதுக்கு கூலி, எப்படி இருக்குது கொள்ளை? அதுதான் தூங்காவாகை. நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன், சென்னை மாநகரங்களில் முழுவதுமாக நிறைந்து கிடக்கிற தூங்கா வாகையில் அப்புறப்படுத்துங்கன்னு நம்ம சொல்கிறோம். வேப்ப மரத்தை நடுங்க, ஏன் நடமாட்டேங்கிறீங்க? வெட்டினா பலன் தருமே. அரச மரம் நடுங்க, உயிரினங்கள் வாழக்கூடிய மரம், உயர்ந்து வளரக்கூடிய மரம், ஏன் தடுக்கிறீங்க? கொள்ளை அடிப்பதற்காகவே தூங்காவாகைகளை நட்ட சமூகம்.
ஆனா இப்ப அவ்வளோ பெரிய மரங்கள் வளர்ந்ததுன்னா நம்மளுக்கு இப்ப இருக்கக்கூடிய வளர்ச்சி அடைஞ்ச ஒரு மாநகரமா இருக்குதுல்ல, அதுல இடம் பற்றாக்குறை கூட இருக்கும். ஏன்னா வேர் நல்லா ஊடுருவி அவ்வளோ பெருசா வேர்லாம் போகாது அப்படின்றதுக்காகவோ என்னமோ.
இப்போ தூங்காவாகை வளரலையா? இது எப்படி இது கதையாக இருக்குது? நான் கேட்குறேன் இன்னொரு விஷயம். இன்றைக்கு எம்முடைய தாய்மார்கள் ரிப்பன் மாளிகைக்கு முன்னால் போராடுகிறார்கள். 5-6 மண்டலங்களுடைய
90% மகளிர் தான்
விஸ்பர்கள் வெள்ளை மாளிகையில் நிரப்பப்படுகிறது. கடந்த 15 நாட்களாக பேம்பர்ஸ் நிரப்பப்படுகிறது. ஏன் இதை நான் அவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, இங்கே வந்து வாழக்கூடிய பந்தேரிகள் பயன்படுத்துகிற இந்த பொருட்களை சாலையில் வீசுகிறார். மாடியிலேருந்து தூக்கி வீசுறான், 12வது மாடியிலேருந்து வீதிக்கு. அள்ளுவது யார்?
தூய்மை பணியாளர்கள்.
நான் சவால் விடுறேன். சேகர் பாபுக்கும் மரியாதைக்குரிய மேயர் தங்கை பிரியாவுக்கும் நான் ஒரு சவால் விடுறேன். ஒரே ஒரு நாள் வாங்க வீதி கூட்டுவோம், நானும் வர்றேன்.
அமைச்சரை கூப்பிடுறீங்க, மேயரை கூப்பிடுறீங்க,
ஏன் செய்யக்கூடாதா? வானத்திலிருந்து குதித்து வந்தவர்களா? ஏலியன்ஸ்களா அவர்கள்லாம்? எதையும் சொல்லக்கூடாதா? மக்கள் பணிக்குத்தானே வந்திருக்கிறீங்க.
ஓட்டுன்னா வருவாங்க. ஓட்டு வாங்குற நேரத்துல அப்போ பரப்புரைக்கு வரும்போது பண்ணுவாங்க. இப்ப எப்படி பண்ணுவாங்க?
பண்ண மாட்டாங்கல்ல. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அமைச்சர் பதவியும் மேயர் பதவியும்? என்ன லட்சணத்துக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அழகு பார்க்கறதுக்கா? சரி, ஊரக உள்ளாட்சித்துறை கட்டமைப்பை வழிநடத்தக்கூடிய அந்த அமைச்சர் கே என் ஏரியா இதுவரை வரல. இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சருக்கும் இந்த இதுக்கு என்ன தொடர்பு இருக்கிறது?
தூய்மை பணியாளர்
நான் சொல்றேன். அயோத்திய ராம ரெட்டிங்கிறவர், அயோத்திய ராமரெட்டி, இவர் வந்து ஆந்திரா ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்.
ரெட்டி
இவருடைய நிறுவனம் தான் இப்போ இங்கே குப்பை அள்ளுவதற்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
அக்ரிமெண்ட் போட்டு
ஏதாவது இதில் ஊழல் பண்ணுவாங்கன்னு நான் இப்போ உங்களுக்கு ஒரு பட்டியல் விடுறேன். இப்போ புதுசாக சிமெண்ட் கட்டை கட்டியிருக்காங்களா குப்பை தொட்டிக்கு கீழே, அதில் ஊழல்.
ம் ம்
இப்போ அவன் என்ன செய்வான், புதுசாக வந்து நான் கிரானைட்டு போட போகிறேன், கழுவ முடியலம்பா. இவ்வளோ நாளாக நீங்கள் தகரத்தில் வச்சுருந்தீங்க, நான் இரும்புலே வைக்க போகிறேம்மா, கொள்ளை அடிக்கிறது.
அள்ளி போடுகிற வாகனம், அதிநவீனத்துவம் கொண்ட வாகனத்தை நான் வந்து ஜப்பான்லேருந்து இறக்க போகிறேன்னு சொல்லுவான். சரிங்களா? பிரித்தெடுத்தல் முறை, மக்கும் குப்பை மக்காத குப்பை. மக்கும் குப்பையிலேருந்து குப்பை எடுக்கலாம், மின்சாரம் தயாரிக்கலாம், இன்னும் நிறைய இருக்குது அதில். மக்காத குப்பையில் மறுசுழற்சி பண்ணலாம். இதில் பயங்கரமான காசு இருக்குது. ஒரு நாளைக்கு சென்னை நகரத்தில் இரும்பு கம்பிகள் மட்டுமே 3 டன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க.
டன்
இது எவ்வளவு காசு? அப்போ உங்களுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது என்றால் கொள்ளையடிப்பதில். இப்போ இன்னொரு செய்தி என்னென்னா, ஒரு நாளைக்கு 753 ரூபா சம்பளம். யாருக்கு?
இப்ப இருக்கக்கூடியவங்களுக்கு,
ஆள்றவங்களுக்கு. ஒரு வருஷத்துக்கு 55 கோடி தான் செலவழிக்க போகிறாங்க. பாகங்கள் அல்லது உதிரி பாகங்கள் அல்லது தளவாட பொருட்கள் வாங்குறத செலவழிப்பாங்க. 271 கோடி இவங்க ஒதுக்கியிருக்கிறாங்க ஒரு மாதத்துக்கு,
தூய்மை பணியாளர்கள் அதுக்காக மட்டுமே
அந்த இதுக்கு மட்டும். இப்போ வருஷத்துக்கு எவ்வளவு?
200 இன்ட்டு
2710 கோடி 10 மாதத்துக்கு. ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு கோடி ரூபாயை ஒதுக்கி கொள்ளையடிப்பதிலே குறிக்கோளாக இருப்ப காரணத்தால் தான் இப்போ அயோத்தி ராமரெட்டியை உள்ள கொண்டாந்து இறக்குனது யாருன்னா சேகர்பாபு. ஏன் சேகர்பாபு இறக்குறாரு? ஒரே சமூகம், ஒரே மாநிலம். சேகர்பாபு இங்கே உள்ளவரா, தமிழரா?
தெலுங்கர்
அப்போ இவங்க கட்டிங் போடுறதுல கவனமாக இருந்து வேலை செய்ய போகிறாங்கிறது தெரியுது. இப்போ 5-6 மண்டலங்கள் மட்டும் நாற்று எடுத்திருக்கு. சென்னை சிட்டிக்குள்ள இருக்கிற 16 மண்டலங்களுடைய நிலைமை யோசித்து பாருங்க. எல்லாரும் போராட வந்துட்டா என்ன ஆகும்? சென்னையை நாரி கிடக்கும். நான் கேட்குறேன்,
கொஞ்சம் கொஞ்சமா மாத்தலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணாங்க.
பணியாளர்களுக்கு உடை, பணியாளர்களுக்கு கிளவுஸ், பணியாளர்களுக்கு ஷூ, மருத்துவ காப்பீட்டு திட்டம், குழந்தைகள் நலத்திட்டம், பள்ளிகள் நலத்திட்டம், கல்லூரிக்கென்று ஒரு நலத்திட்டம், இப்படிலாம் இவங்களுக்கெல்லாம் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம்னு சொல்கிறீங்க. மகிழ்ச்சி. என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்குறீங்க? நோய் முத்திருச்சி காப்பாற்றுவீங்களா?
அந்த கான்ட்ராக்ட்ல போனா இதெல்லாம் தரோம் அப்படின்ற மாதிரி.
இதெல்லாம் கொடுக்குறோம்னு சொல்கிறான். எப்படி கொடுப்பான்? இஎஸ்ஐ பிஎஸ்எஃப் கிடையாதுன்ட்டான்.
இப்போ வரைக்கும் ஆனா அவங்களுக்கு
ஒரு நாளைக்கு, ஒரு மாதத்துக்கு ஒரு நாளைக்கு 753, அது பாதியாக குறைச்சிட்டான். அப்போ அவன் எப்படி வந்து நிர்வாகம் பண்ணுவான்? சர்வதிகாரத்தோடு நிர்வாகம் பண்ண போகிறாங்க. இப்போ மற்ற மண்டலங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க. அந்த யூசர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து இறங்கி பண்ணுறாங்க.
அவங்க பண்றாங்க.
அவர்கள் படுகிற துயரத்தை இரவு போய் பாருங்க. ஏன்னா கண்காணிப்பாளர்னு போடுறான், விளக்கமாற பிடிச்சிக்கிட்டே நிற்கிறங்க. மழை வந்துச்சா, மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒதுங்குவதற்கு நிழற்குடைகள் எப்படி தெரியுமா இருக்குது? அது நிழற்குடையாக மட்டும்தான் இருக்கே ஒழிய மழையை தாங்குகிற குடையா இல்லை.
மழை உள்ளுக்கு பெய்யுது.
அப்போ அவங்க எங்கே போய் ஒதுங்குவாங்க? சரி, நாயினுடைய பீயை அள்ளுகிறார்கள். யோசிச்சு பாருங்களேன் கொஞ்சம். மலக்குழிக்குள் நீங்கள் இறங்குவீர்களா?
ஆனா இவங்களை வந்து எதுக்காவது பண்ணணும்னா இறங்க சொல்றாங்க.
என்ன சொல்றாங்கன்னா,
அது இத்தனைக்கும் தவறு கிடையாது, பண்ணக்கூடாதுனாலும்
மகளிர் சுய உதவி குழுவிலிருந்து நாங்கள் எல்லாம் எடுத்துருக்குறோம். இப்போ அரசு விளக்க சொல்லிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு சம்பளம் மகளிர் சுய உதவி குழுவுக்கு போய் அவங்க எடுத்துக்குவாங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்க. தற்காலிக பணியாளராக தான் நாங்கள் வச்சிருந்தோம். நீங்கள் தேர்தல் அறிக்கையில் 79வது இடத்துல நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீங்களே,
நிரந்தர பணியாளர்களாம் உங்களை வந்து நாங்க பண்ணுவோம்.
10 ஆண்டுகளுக்கு மேலே பணி செய்யக்கூடியவர்களை அரசு ஊழியர் ஆக்குவோம்னு உங்கள் அறிக்கை தானே சொன்னிச்சு. இந்த பொய் அமைச்சர் சேகர் பாபு அப்படி உன்னை சொல்லவே இல்லைன்ட்டார்.
அவங்க போட்ட அந்த பிரிண்டே வந்து எடுத்து வச்சு அவங்க பேனர்ல வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
அப்போ ஒன்றுமே தெரியாத ஒரு அமைச்சருக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்து இந்த அரசு வைத்திருக்கிறது என்றால், அப்போ ஏதோ கொள்ளை அடித்து உங்களுக்கு கட்டி கொடுக்கறதுனால தானே அந்த ஆளை வச்சிருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க நீங்கள்.
அதனால தானே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் இருக்க அந்த அமைச்சர்லாம் அப்படி அப்படியே அந்த இதுல வச்சுட்டு இருக்கிறது, இலாக்கால வைக்கிறதுக்கான காரணம் இவங்களுக்கு கட்டிங் கரெக்டா வரணுன்றதுக்காக தானே.
இப்போ ராம்கி நிறுவனம் உள்ளே வருது. இந்த ராம்கி நிறுவனம் உள்ளே வந்தால் என்ன ஆகுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே 179 கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக அந்த அயோத்திராம ரெட்டிக்கு வழக்கு இருக்கிறது.
வழக்கு இருக்கு.
அவர் இங்கே வந்து கொள்ளையடிக்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம்?
இல்லை, இது அவர்கிட்ட கொடுத்து அப்படி கொள்ளையடிக்கிறதுக்கு நேரடியா கவர்மெண்ட்டே இறங்கி இதெல்லாம் பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு லாபம் தானே.
இதுவரை 12,000 புகார்கள் அந்த பணியாளர்களே கொடுத்துருக்காங்க. ராம்கி நிறுவனம் டெண்டர் எடுத்த இடங்கள்ல வேலை செஞ்சவங்க நிறுவனத்தின் மீதே வந்து புகார். இன்னைக்கு வர ஒரு புகாருக்கு கூட இந்த அரசு செவிசாய்க்கல, நடவடிக்கை எடுக்கல. அப்போ என்ன அர்த்தம்? அது மட்டுமல்ல, 40% புகார்கள் ராம்கி நிறுவனம் செய்த தவறுகளை சுட்டி காட்டுகிற புகார்களாக இருக்கு சென்னை மாநகராட்சியில். அப்போ இவர்கள் ஆட்சி முறை எவ்வளவு கேவலமாக இருக்கிறது என்பதை இந்தியாவிலேயே ரெண்டாவது பணக்காரராக இருக்கிற அயோத்தி ராமரெட்டியை தான் கொண்டாந்து வைக்கணுமா? இவங்க ரெண்டு கோரிக்கை வைக்கிறாங்க. ஒன்று, தனியார் நிறுவனத்தில் நாங்கள் பணி செய்ய முடியாது, பணியை நிரந்தரமாக. இதில் என்ன அரசுக்கு இடிக்குது? நான் கேட்குறேன், மக்கள் நலப்பணியாளர்னு ஒரு வேலை போட்டிருக்கீங்களா தமிழ்நாடு முழுக்க?
ம்
அவங்க என்ன வேலை செய்கிறாங்க? என்ன பிடுங்கி கிழிக்கிறாங்க? ஒரு வரையறுக்கப்பட்ட ஊராட்சியில் 2 பேருக்கு பகை என்றால் கண்டுபிடிப்பதற்காகவாவது அவர்கள் வேலை செய்யணும்ல.
எதுவுமே பண்றது இல்லை.
ஆணவ படுகொலை ஏன் நடக்குது? தினந்தோறும் படுகொலைகள் ஏன் நடக்குது? அந்த மக்கள் நலப்பணியாளர்களுக்கு என்ன வேலை? அவங்க என்ன நலத்தை மக்களுக்காக கொடுத்துருக்காங்க? ஆனால் தினந்தோறும் இரவு பகல் பாராமல், விடுமுறையே கிடையாது தெரியுமா?
அதுதான் ஒருத்தவங்க எங்களுடைய ஏரியால வரவர்கிட்ட அவர் ஒரு நாள் வாரத்துல ஒரு நாள் வரலன்னா அது இன்னொரு நாள் அவர் வந்து ஈடு கட்டணும்.
அடுத்த வேற ஒரு ஜோன்ல இருக்கிறவங்க இல்ல வேற ஏதாவது தெருவில் இருக்கிறவங்க தான் இங்க வராங்கன்னா அவங்களுடைய இது இவர் போய் பண்ணணும். ஸோ மொத்தத்துல அவங்க 7 நாளும் வேலை பார்க்கறாங்க,
வேலை பார்க்கணும். இப்போ 6 மண்டலங்களை தனியார் வசம் ராம்கியிடம் ஒப்படைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் முடிந்து இப்போ 26/7/2025 ஒப்பந்தம் போட்டு முடிச்சு எல்லாம் பக்கா கிளியர் பண்ணிட்டாங்க.
இல்ல இப்போ சுதந்திர தினம் வரப்போகுது, அந்த நாள்லயும் அவங்க வந்துட்டு ப்ரொட்டஸ்ட்ல தான் உட்கார போறாங்களா, இல்ல அதுக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல பதில் கவர்மெண்ட் கிட்ட இருந்து வருமா?
வர வாய்ப்பே இல்லை. இப்போ என்ன, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் உயர்நீதிமன்றம் அவர்களை அப்புறப்படுத்த சொல்லியிருக்கிறது. ராசரத்தின ஸ்டேடியத்தில் போய் போராடுங்கன்னு இருக்கு. அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே கொண்டே போராடினா அது என்ன போராட்டமா என்ன? அவங்க என்ன கிரிக்கெட் விளையாட போகிறாங்களா ராசரத்தின ஸ்டேடியம்னா? இல்லை கபடி விளையாட போகிறாங்களா? தன்னுடைய உரிமைகளை கேட்பதற்கு எங்கே கேட்கணுமோ அந்த இடத்துல உட்கார்ந்து கேட்குறாங்க. ஆனால் இன்றைக்கு உயர்நீதிமன்றம் அவர்களை அப்புறப்படுத்த சொல்லியிருக்கிறது.
ஆனா இன்னொரு பக்கம் வந்து அவங்களை தப்பா கைட் பண்றாங்க, யாரோ பின்னாடி இருந்து அவங்கள வந்து தேவையில்லாம இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞரே வந்துட்டு தப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதான் இப்போ இன்னொன்று என்னென்னா, இதை விட இன்னொரு செய்தி, இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகாலட்சுமி என்கிற ஒரு அம்மா ரொம்ப உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள், ஏன்னா இரவு பகலாக அங்கேயே தங்கி போராட்டம்.
ஆமா, அங்கேயே தான் இருக்கிறாங்க
அஸ்ரப் பேகம் அப்படிங்கிற ஒரு அம்மா மிக மோசமான நிலைக்கு உடல்நலம் சரியில்லை, ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. குட்டி அம்மா மிகவும் மோசமான ஸ்டான்லி மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. ஜோதி, இந்த 4-5 பெண்களும் மிகவும் மோசமான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்றால் யார் காரணம்? இந்த ஆளும் அதிகார வர்க்கம் தொடர்ச்சியாக அடித்தட்டு மக்களை வாட்டி வதைப்பதிலேயே குறிக்கோளாக இருக்கிறது.
இந்த அரசு. ஆனா அவருடைய நோக்கம் பெண்களை கவரணும், பெண்களுக்கு ஏத்த மாதிரியான திட்டங்களை போடணுன்றதுக்காக தான் சொல்லாத ஒரு திட்டத்தை முதல்ல அவர் போட்ட சைனே வந்து இந்த மகளிர் உரிமையும் அதுக்கப்புறம் இந்த பஸ், இலவச பஸ் அப்படின்றது தான் சொல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணது.
ஆமாம்,
ஆனா இப்போ அதே பெண்கள் தான் அங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மகளிர் தான் வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க, வேலை எங்களுக்கு நிரந்தரம் பண்ணுங்க, இந்த மாதிரி எங்களை நிரந்தரம் பண்ணலனா கூட எங்களை வந்து அவுட் சோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க வந்து அந்த மகளிர் ஓட்டு வேண்டாமா அவங்களுக்கு?
இப்போ அவங்க வந்து 6 மண்டலம், மொத்தம் 15 மண்டலத்தில் நீங்கள் சேர்த்தா 15,000 பேர் தானே சேருவாங்க.
அவங்க குடும்பத்தினர் இருக்கிறாங்கல்ல.
அது தேவையில்லை. வந்தேரிகளை ஓட்டு சேர்த்துட்டோம்ல நாங்கள், பீகார்களை, பீகாரிகளை நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 7.5 லட்சம் ஓட்டு சேர்த்துட்டோமே.
ஆனா அங்க இருக்கக்கூடிய முக்கியமானவங்க அத எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்கிறாங்க.
ஆமாம்,
அப்ப நீங்க அவங்களெல்லாம் வந்து அடிச்சு துரத்துறீங்க. ஏன்னா அவங்களுக்கு எதிர்க்க தான் நிறைய சம்பவங்கள் இப்ப தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு இப்போ வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல இந்த ஆளும் திமுக அரசு. மறுபடியும் அதே போல அதே சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இப்போ வாட்டி வதக்கவும் செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
இதில் என்னென்னா, போராடுகிற அமைப்புகள் கம்யூனிசத்தில் இணைந்த இயக்கங்கள்.
இந்த சமூகமே
அங்கே போடுறவங்க சிஐடியில் தொழிலாளர் நலம் சார்ந்த ஒரு அமைப்பின் மூலமாகத்தான் அவங்க போராடுறாங்க. அந்த அமைப்பு யாருடன் கூட்டணி? ஆளுங்கட்சியோடு கூட்டணி.
ஆளுங்கட்சியோட
ஆனால் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் ஏன் மௌனமாக இருக்கிறார்?
கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளும் போய் பாக்குறாங்க, அவங்க அவங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறாங்க. ஆனா நாங்க பார்த்து பேசுறோம், நாங்க வந்துட்டு முதல்வரை பார்த்து பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர்த்து,
இல்லை, 12 மணி நேர வேலை திட்டத்தை திமுக உருவாக்குகிற போது எல்லாரும் பதறி போய் ஒரு முடிவு எடுத்தீங்கல்ல, இதுக்கு ஏன் பதறலாம்? இது அடிப்படை பிரச்சனை. இன்னும் நீங்கள் எல்லா மண்டலத்தையும் தனியார் மயம் ஆக்குனீங்கன்னா சென்னை நாரப்போகுதுன்னு நம்ம சொல்கிறோம். மோசமான சூழலுக்கு சென்னை தள்ளப்பட போகிறது. மாட மாளிகையில் வசிக்கக்கூடிய வந்தேரி கூட்டங்கள் அழகாக வாழ்ந்துட்டு போயிடுவான். இன்னும் குப்பத்தில் தானே வச்சிருக்கிறீங்க இந்த பூர்வீக குடியில். இல்லைன்னா செம்மஞ்சேரிக்கு அனுப்புவீங்க, பனையூருக்கு அனுப்புவீங்க, வேற எங்கேயும் அனுப்புறீங்க நீங்கள். ஆக இந்த மக்களை வஞ்சிக்கிற அரசாக வஞ்சிக்கப்படுகிற சூழலில் தான் இந்த மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
ஸோ கண்டிப்பா இவங்க வந்து மாத்திக்க மாட்டாங்க.
மாற்றவே மாட்டாங்க. இன்னும் என்ன செய்வாங்கன்னா, ராஜரத்ன ஸ்டேடியோவில் தூக்கி போட போகிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேலையை நாங்கள் வந்து ரத்து பண்ணுவோம், உங்கள் வேலையை புதிய ஆட்களை நாங்கள் சேர்ப்போம்னு சொல்ல போகிறாங்க. அரசு ஊழியர்களாக இருந்த ஆசிரியர்களையே இவர்கள் பணி நீக்கம் செய்தவர்கள் இந்த ரெண்டு திராவிட இயக்க அரசுகளும். மோசமான அரசியல் பொறுக்கிகளால் இன்றைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டிருப்பதற்கு சான்று இந்த போராட்டம். இது வந்து இந்த போராட்டம் முடிவுக்கு வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வேலையை காலி பண்ணுவாங்க, குடும்பத்தோடு வந்து உட்கார போகிறாங்க,
இது இன்னும் பெரிய அளவுல பூதாகரமா வெடிக்கும்.
பெரிய அளவில் தான் போகும். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, வழக்கு போட்டிருக்காங்க அவங்க சார்பில். இப்போ 360 ரூபாய் தான் அவங்களுக்கு சம்பளம் ஒரு நாளைக்கு. ஆனால் அது நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் பல்வேறு வழக்குகள் தொடுத்து இன்னைக்கு 756 ரூபாயில கொண்டாந்து நிப்பாட்டிருக்கனா அரசாங்கம் அதை கொடுக்கல, நீதிமன்றம் தான் கொடுத்தது.
ஆமா,
ஆக இந்த போராட்டம் ஒருவேளை இவர்கள் முடக்குவார்களேனால் அது சென்னை மண்டலமே அடுத்து கொதித்தெழும் என்பதில் மாற்று கருத்து.
கருத்துக்களை பகிர்ந்துட்டு நன்றி.
நன்றி.